ஓம் அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இன்று வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி, மே மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இப்பொழுது வியாழக்கிழமை மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம். குருகோரை ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரைக்கும் ராகு காலம். ராகு யோக போக காரகன். இப்பொழுது நாம் ஒரு விஷயத்தை குறித்து சிந்திக்கவிருக்கிறோம். அது என்ன விஷயம் என்றால் உங்களுக்கு தெரியும். அது ஞான விஷயமாகத்தான் இருக்க முடியும். அப்படியானால் இந்த அமைதியான மத்தியான நேரத்திலே செவிக்கு உணவு எடுக்கிறோம். ஆனால் வயிற்றிற்கு நிறைய இரத்தம் தேவைப்படுமானால் வயிற்றிலே உணவு அதிகம் இருக்கும்போது ஜீரணத்திற்காக தேவைப்படுகிறது. வயிற்றிலே உணவு அதிகம் இல்லை என்றால் மூளைக்கு இரத்தம் அதிகமாக போகும். அப்பொழுது ஞான விஷயங்களை குறித்து சிந்திக்க இயலும். அப்படியானால் குறைந்த அளவு ஆகாரத்திலே குறைந்த சக்தி செலவிலே நிறைந்த சக்தியை நாம் பெற்றுக்கொள்ளும் விதமாகத்தான் யோகிகள் செயல்பட வேண்டும். அப்படிப்பட்ட விதமாகவே நாம் இந்த ஆகார நியமங்களை வைத்துக்கொள்ள வேண்டும். சாத்வீக ஆகாரங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓம் சாத்வீக ஆகாரங்கள் என்றால் வெங்காயம், பூண்டு போன்ற உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதும் என்றாகிறது. மசாலா போன்ற ஆகாரங்களை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது என்றும் ஆகிறது. அதிக காரம், அதிக உஷ்ணம் தரக்கூடிய ஆகாரங்களை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது என்றும் ஆகிறது. அப்படிப்பட்ட சாத்வீக ஆகாரங்களை சாப்பிட்டால் மனது அமைதியாக இருக்கும், உடல் நாடி நரம்புகள் அமைதியாக இருக்கும், இந்திரியங்கள் அமைதியாக இருக்கும். அப்பொழுது நாம் சாத்வீகமான உண்மையை உணர்ந்து கொள்ள முடியும் அல்லவா? பட்சி பறவைகளை பாருங்கள். அவைகள் காய்கனிகளை புசிக்கின்ற பறவைகள் மிகவும் அமைதியாகவும் சாந்தமாகவும் தன்னுடைய ஆனந்தத்திலே அது நீடித்திருக்கிறதல்லவா?
அப்படிப்பட்ட நிலை இருக்கக்கூடிய சாத்வீக பறவைகளுடைய தன்மையைப் போல் நாம் இவ்வாறு நம்முடைய நிலையை செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டியது. ஆம், மனம் ஏதாவது இந்திரிய சலனத்தினாலோ பிராணனுடைய சலனத்தினாலோ அசைவை கொள்ளாதிருப்பதற்கு நல்ல ஆகாரங்களை, சாத்வீக நியமங்களை, நடைமுறைகளை செயல்படுத்த வேண்டும். அப்படிப்படிய அப்படி உள்ள சாத்வீக நடவடிக்கைகள் தான் நம்மிடத்திலே இருக்க வேண்டியது. அப்படி சாத்வீக நடவடிக்கைகள், நடவடிக்கை கிரமங்களை நாம் கை கொண்டு எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்கவே நாம் நினைக்க வேண்டும். முப்பாலும் கடந்து அப்பால் இருக்கின்ற ஒரு தூவெளி சார்ந்து நாம் வாழ வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட மோட்சம் நமக்கு எதில் கிடைக்கிறது என்றால் அந்த நினைப்பு மறப்பு அற்ற நிலையில்தான். நினைப்பு என்றால் ஏதேனும் எண்ணங்களை நினைப்பது, ஏதேனும் கருதுகோள் செய்வது, ஏதேனும் கருத்துக்களை உருவாக்குவது, விருப்பு வெறுப்பு போன்ற கருத்துக்களை உருவாக்காமல் இருப்பதே நினைப்பு அற்று இருப்பது. இந்த விழிப்புணர்வோடு நாம் இருப்பதே மறப்பு அற்று இருப்பது. இதைத்தான் நினைப்பு மறப்பும் அற்ற நிலை என்று நாம் சொல்கிறோம். நினைப்பை ஒழிந்து நாம் அமைதியாக பூரண நிலையிலே, சம மனநிலையிலேயே, ராகத்வேஷங்களற்ற நிலையிலேயே இருப்போமேனால் அதுதான் நினைப்பு ஒழிந்த இடம். நினைப்புக்கும் மறப்புக்கும் இடம் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. அதாவது அறிவுக்கும் அறியாமைக்கும் இடம் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அப்படியானால் அந்த பிரம்மத்தில்தான் மாயையும் இருக்கிறது. பிரம்மமாகிய பேரறிவு தன்மையும் அதில் தான் இருக்கிறது. அப்படியானால் இந்த தன்மையை நாம் அமைதியான புரிதல், சரியான கவனித்தலில் அல்லவா உணர்ந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட நிலைமை நமக்கு வேண்டுமல்லவா? அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? கருத்துருவாக்கம் செய்யாமல் இருக்க வேண்டும். கருத்துருவாக்கம் செய்வதுதான் மனது. கண்ணும் கருத்துமாயிரு என்று சொல்வார்கள். கருத்து என்பதுதான் மனது. கருத்து என்றால் உறுதியான எண்ணம் என்கிறது என்பது பொருளாகிறது. உறுதியான நினைப்பு என்று பொருளாகிறது. அழுத்தமான நினைப்பு என்று பொருளாகிறது. அப்போ அப்பொழுது நாம் அழுத்தமான உணர்வையும் பதிக்கிறோம். அதுதான் கருத்து கரு உரு பெறுகிறது. அப்படி கரு உரு பெற்றால்தான் நமக்கு பிறவி தொடர்ச்சி, அமைதியின்மை உண்டாகிறது. அந்த கரு ஊற்றுதான், அந்த கருத்தினுடைய ஊற்றுத்தான் நமக்கு செயல் வடிவமாகிறது. இப்படி நாம் செயல் இருந்து விடுபடுவதற்கும் நிஷ்காமிய கர்மம், செயலற்ற செயல், செயலுக்காகவே செயல் செய்கிற அந்த அமைதித்தன்மையை நாம் பெற வேண்டும் அல்லவா?
அதுவே அல்லவா ஞான விடுதலை, அதுவே அல்லவா முக்தி மோட்சம். இந்த பிராணனுடைய சலனத்தை நிறுத்துவதற்காக அல்லவா சித்த வித்தை பயிற்சி நமக்கு சுவாமி சிவானந்த பரமஹம்சரால் அருளப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட அந்த சித்த வித்தை பயிற்சியின் மூலம், இந்த நடவடிக்கைகள் மூலம் நாம் மன அமைதியை பெற்றுக்கொள்வதற்கு எண்ணமில்லா அன்பே என்கிற நிலையில் நினைப்பு ஒளிந்த இடம், நினைப்பை விட்ட இடத்தில் நாம் இருந்து இந்த சாட்சி பாவத்தை மகா சாட்சி பாவமாக இருந்து அனுபவிப்போம் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்து அமைகிறேன். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். ஓம் ஓம்.